தனுசு ராசியில் இருக்கிறவங்களுக்கு ஆடி மாத ராசி பலன்கள் பார்க்கலாம். உங்களோட ராசிநாதன் குரு பகவான் பத்துல இருக்கும்போது அவரோட பார்வை உங்கள் ராசிக்கு இரண்டு, நான்கு, ஆறு ஆகிய இடங்கள்ல விழுது. திரண்ட செல்வம் உங்களுக்கு தேடி வரும் காலமா இது இருக்கும். திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். பணவரவு திருப்திகரமா இருக்கும். பாசம் மிக்கவர்கள் உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க. ஏழரை சனியில தற்சமயம் விரயச்சனியின் ஆதிக்கம் நடைபெறுது. முதல் சுற்று ஏழரை சனி நடப்பவங்களுக்கும் மூன்றாம் சுற்று ஏழரை சனி நடப்பவங்களுக்கும் முன்னேற்றத்துல சில முட்டுக்கட்டைகள் ஏற்பட்டாலும் அதற்குரிய சிறப்பு ஸ்தலங்களுக்கு சென்று வழிபட்டு வந்தால் தடைகள் ஓரளவு அகலும், மன நிம்மதி கிடைக்கும். இரண்டாவது சுற்றாக சனி நடக்கிறவங்க பொங்கு சனியின் ஆதிக்கத்துக்கு உட்பட்டவங்க. அவங்களுக்கு தங்கு தடைகள் தானாகவே விலகிடும். தைரியமும் தன்னம்பிக்கையும் தானாக வந்து சேரும். ராகு கேதுகளின் பெயர்ச்சியும் உங்களுக்கு வந்து இந்த மாதம் நிகழ போறதுனால இது வரைக்கும் ஒன்பதுல சஞ்சரிச்சு வந்த ராகு இனி எட்டாம் இடத்துக்கு போறாரு. அஷ்டமத்து ராகு அலைச்சலை அதிகப்படுத்தலாம். நீண்ட தூரத்துக்கான இடமாற்றங்களை கொடுக்கலாம். மூன்றாம் இடத்துக்கு கேது இரண்டாம் இடத்துல சஞ்சரிக்கும் போது கேதுவோட பலத்தால ஒரு சில சமயங்கள்ல கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாம போகும். அதனால் அதனால நாணய பாதிப்பிலிருந்து விடுபடவும் நல்ல காரியம் வீட் வீட்டுல நடக்கணும் அப்படிங்கிற தடைகள் நீங்கிறதுக்கும் நாகசாந்தி பரிகாரங்களை செஞ்சுக்கிறது நல்லது. மேலும் ஞானகாரகன் கேதுவிற்குரிய வழிபாடாக திசை மாறிய தெய்வ வழிபாடுகளை மேற்கொள்ளணும். அதே மாதிரி பத்தாம் இடத்து குருவும் உத்தியோகத்துல பிரச்சனைகளை உருவாக்கலாம். உயர் அதிகாரிகளோட மனக்கசப்புக்கு ஆளாக நேரிடும். பதவி மாற்றங்களும் பொதுநலத்துல இருப்பவங்களுக்கு எதிர்பாராத விதத்துல புதிய பொறுப்புகளும் கிடைக்கும். மனதிற்கு ஏற்ற விதத்துல இவை அனைத்தும் வந்து சேர வியாழக்கிழமை தோறும் குரு வழிபாட்டை மேற்கொள்வது நல்லது. அது மட்டும் அல்லாமல் ஆடி வெள்ளியில் தேடி வரும் நற்பலன்களை பெற அம்பிகை வழிபாட்டையும் மேற்கொள்ள வேண்டும். ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி சிம்மத்திற்கு புதன் போறாரு. உங்களோட ராசிக்கு ஏழு பத்துக்கு அதிபதியா இருக்கிறவர் புதன். அவர் சிம்மத்துல சஞ்சரிக்கும் போது பொருளாதார நிலை சிறப்பா இருக்கும். புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். வருமானம் அதிகரிக்கும். வாரிசுகளால் வந்த பிரச்சனை அகலும். நெருங்கிய உறவினர்களோட பகை மாறும். நில புலன்கள் சம்பந்த சம்பந்தமாக இருந்த பஞ்சாயத்துக்கள் நல்ல முடிவுக்கு வரும். ஜூலை முப்பதாம் தேதி சிம்மத்திலும் ஆகஸ்ட் ஆறாம் தேதி கடகத்திலும் புதன் வக்ரம் பெறாரு. சப்தமாதிபதி வக்ரம் பெறது ஒரு விதத்துல உங்களுக்கு நன்மை. திட்டமிடாத செய்ய காரியங்கள்ல கூட வெற்றி கிடைக்கும். ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி கடகத்துல ராகுவும் மகரத்துல கேதுவும் சஞ்சரிக்க போறாங்க. அஷ்டமத்துல ராகு சஞ்சரிக்கும் போது அவ்வளவு நல்லது அல்ல. அலைச்சல் கூடுதலா இருக்கும். அதிக பிரயாசை எடுத்தே ஒரு சில சின்ன காரியங்களை கூட செய்ய வேண்டியிருக்கும். நீண்ட தூர பயணங்களால் ஒரு சிலருக்கு நிம்மதி குறையும். வாக்கு, தனம், குடும்பம் அப்படின்னு சொல்ற சொல்லப்படுற இரண்டாம் இடத்துல கேது சஞ்சரிக்கிறதுனால யாருக்கும் வாக்கு கொடுக்கும் முன்பு ஒரு கணம் யோசிப்பது நல்லது. குடும்பத்துல இருக்கிறவங்கள அனுசரிச்சு போறதன் மூலமே அமைதி கிடைக்கும். ஒரு தொகை செலவழிந்த பின்னரே அடுத்த தொகை கைகள்ல புரளும். ஆகஸ்ட் நாலாம் தேதி சனி வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. அதனால எதிர்பார்த்த காரியங்கள் எதிர்பார்த்தபடி நடைபெறும். பிரிந்தவர்கள் வந்து சேருவாங்க. கட்டிடப்பணி தொடரும். வேலைநாட்டுல இருந்து வரும் அழைப்புகள் நன்மை தருவதா அமையும். தொழில் முன்னேற்றம் கூடுதலா இருக்கும். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இம்மாத தொடக்கத்துல எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் ஏற்படும்.
வீடு மாற்றங்களும் இடமாற்றங்களும் விரும்பும் விதத்துல அமையும். உடன்பிறப்புகள் ஒத்துழைப்பு ஓரளவே இருக்கும். பிள்ளைகளை உங்களோட மேற்பார்வையில வச்சுக்கிறது நல்லது. உத்தியோகத்துல இருக்கிறவங்க சக பணியாளர்களோட தொல்லைக்கு ஆளாக நேரிடலாம். ராகு கேது பெயர்ச்சிக்கு பின்னாடி கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட செயல்படணும். சர்ப்பசாந்தி பரிகாரமும் வெள்ளிக்கிழமை தோறும் அம்பிகை வழிபாடும் உங்களுக்கு கொஞ்சம் மன நிம்மதியை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமை தோறும் சனி பகவானையும் வழிபடலாம். நல்ல நாட்கள்னு பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு அப்புறம் முப்பது, ஆகஸ்ட் மாதம் ஒன்று, ஏழு, எட்டு அப்புறம் பதினொன்றிலிருந்து பதிமூன்று தேதிகள் வரைக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.